6 மந்த் பேபிக்கு நான் எப்படி சாப்பாடு கொடுத்தேன்னா, ஏதாச்சும் நான் புதுசாக அவங்களுக்கு கொடுத்து அந்த டேஸ்ட் வந்து பிடிக்குதா அப்படின்னு பார்க்குறதுக்காக ஃபஸ்ட்டு கையிலே எடுத்து வாயில் கொண்டு போய் வச்சேன்னா அது பிடிச்சிச்சின்னா அவங்க சப்பி சாப்பிடுவாங்க, இல்லைன்னா மூஞ்சியை சுரிச்சிட்டு போயிடுவாங்க. அதுலேருந்தே தெரிஞ்சிடும் அந்த ஃபுட்டோட டேஸ்ட் வந்து அந்த குழந்தைக்கு பிடிக்குதா இல்லையா அப்படின்றத. வெறுமனே காயை வந்து வேக வச்சு மசிச்சு கொடுத்தா அது வந்து நம்மளுக்கு நம்ம என்ன டேஸ்ட் பிடிக்குதோ அதே தான் நம்ம குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். அந்த மாதிரி கொடுக்காம எந்த காய்கறியோடையுமே வந்து கொஞ்சமாக பாசிப்பருப்பு சேர்த்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஜீரகம், இது எல்லாம் சேர்த்து கொஞ்சம் மஞ்சப்பொடியும் சேர்த்து வேக வச்சு அது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா வெது வெதுன்னு சூட்லேயே நீங்கள் கொடுத்து பாருங்கள். அந்த குழந்தைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த 6 மந்த்தில் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னாவே
அவங்களுக்கு அந்த காயோட டேஸ்ட்டு பிடிக்கிது, நம்ம செஞ்சு கொடுக்குற அந்த ரெசிபி அவங்களுக்கு பிடிக்குதுன்னு அர்த்தம். நம்ம வந்து எந்த காய் வேணால் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம், கேரட் சேர்த்துக்கலாம், பீட்ரூட் சேர்த்துக்கலாம். எதையுமே வந்து கொஞ்சம் பருப்போடு சேர்த்து கொடுத்தோன்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வெறுமனே காயை மட்டும் கூழாக்கி கொடுத்தோன்னா அதோட டேஸ்ட் நல்லா இருக்காது, குழந்தைங்க சாப்பிடாது. நான் எங்கள் தம்பிக்கு ட்ரை பண்ணதுனால நான் சொல்கிறேன், அந்த டேஸ்ட் அவனுக்கு பிடிக்கல. பருப்போடு கொடுக்கும்போது அந்த டேஸ்ட் பிடிச்சிச்சு. இந்த காய்கறியோட டேஸ்ட் பிடிச்சதுக்கப்புறமா நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை கொஞ்சமாக போட்டு அதோட மசிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து ட்ரை பண்ணலாம். குழந்தைங்க வந்து ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் தான் சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து செஞ்சதை ஃபுல்லாக சாப்பிடணுன்னு வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம செஞ்சதையே வந்து 2ஆ 3 பாகமாக பிரிச்சுட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து ட்ரை பண்ணணும். குழந்தைங்களுக்கு என்னென்ன மாதிரி ஃபுட் கொடுக்கலாம் அப்படின்ற வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள்.